அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen TV நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை 1ஆம் தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்தானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது 108 திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சுருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சரஸ்வரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் 3 நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த 3ஆம் தேதிங்க, 3/12 கார்த்திகை 17ஆம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் 5ஆம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் சிறப்பு அற்புதம். ஏன்னா அந்த உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோடைய நட்சத்திரமே உங்களோட தான். காலசக்கரத்துக்கு 6ஆம் பாவகம் புதனுடைய இடம். புதன் தான் அதிபதிங்க. புத்தியையும் அறிவையையும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு வேண்டாம். எப்பயுமே கன்னிராசி கன்னி லக்னம் ஏதாவது ஒரு தொழில் சார்ந்து இந்த மல்டிபிள் டேலண்ட்டு, ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் சிந்தனை உங்ககிட்ட இருக்குங்க, ஜெயிக்கலாம். யாருக்கு நீங்கள் நண்பனாக போகிறீங்களோ அவங்க உயர்வான விஷயத்த அடைஞ்சிருவாங்க, சாதிச்சிருவாங்க. அடுத்தவங்களுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கும் அடுத்தவங்க கூட நீங்கள் சேரும்போது அவங்க அபாரமான வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு அப்படின்னு இந்த ராசியில் சொல்லுவோம். அப்போ கன்னிராசியெல்லாம் அந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு விஷயங்களை சாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. அது எந்த சாதனையாக இருக்கலாம், நீங்கள் மருத்துவராக இருக்கலாம், அல்லது ஒரு டீச்சிங் லைனில் இருக்கலாம், ஒரு வக்கீலாக இருக்கலாம். கோர்ட்டு கேஸுன்னு இந்த இருக்க ஃபைலை தூக்கிட்டே திருவீங்க. அந்த அளவுக்கு வரக்கூடிய ஒரு தொழில் சார்ந்த வெற்றியை தரக்கூடிய மாதம். 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார், அவரோட இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ சுக்கிரன் மனைவி கணவன் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பண வரவு உண்டு, பண வரவு உண்டு. இந்த குடுகுடுப்பக்காரங்க சொல்கிற மாதிரி தான் சொல்லிடணும். அந்த அளவுக்கு கன்னிக்கு அற்புதம், ஆனந்தம். பணமாக வந்துச்சுன்னா என்ன ஆகுங்க, ஏதாவது பிரயாணம் போகலாமா, புதுசாக ஏதாவது ஆடை ஆபரணம், நிறைய பொன்பொருள் சேர்க்கை உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், ஆண்களுக்கு அதுவும் உடனே பெண்ணை பாருங்கள். 27 வயசு ஆயிடுச்சா, 31 வயசு ஆயிடுச்சா, உடனே ஜாதகத்தை எடுங்க. கன்னிராசி நேயர்கள் கார்த்திகை மாதம் அதுவும் எடுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த மாதம்தான் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடிய மாதம். 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். சூரியன் செவ்வாய் புதன் புதிய கையெழுத்து ஒப்பந்தம், இதெல்லாம் ஒரு பெரியவங்கள ஆலோசனைப்படி சட்ட சிக்கல் இருக்கா, நம்ம நாமினி போடலாமா, அவங்களோட இணைஞ்ச அரசியல் செய்யலாமா, இப்படின்னு சில ஆலோசனைகள் கேட்டுட்டு இந்த மாதம் நீங்கள் முடிவெடுங்க. சனி பகவான் வக்கரமாக இருந்து உங்கள் இடத்தையே பார்க்குறார்.
அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றம் ஏற்றம் உண்டு. வருமானத்தில் நிறைய ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல், பொன் பொருள் சேரக்கூடிய அமைப்பு, ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு, மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, கல்வி அறிவு, கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு படிக்கக்கூடிய புத்தியெல்லாம் வரும் இந்த மாதம். கார்த்திகை மாதம் சில விஷயங்களை வந்து தட்டு தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய வேகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே படிப்படியான உயர்வுகள் இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் விசா எடுக்கிறவங்க வெளியூர் செல்லக்கூடிய உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா ஜனன ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் அமைப்பு, என்னென்ன கிரகத்துடைய சப்போர்ட்டில் இருக்கோ அதெல்லாம் தான் நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் கோச்சார கிரகத்தை வச்சு சொல்கிறது. ஸோ இந்த ஒரு 30 நாளைக்கு இவ்வளோதாங்க, இந்த 30 நாள் இதை மாற்றிக்கிங்க, இந்த 30 நாள் நீங்கள் விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிங்கன்னு சொல்லலாம். அதனால் அற்புதமான விஷயங்களாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதம் பரிகாரம் அப்படிங்கும்போது ஒரு பரிகாரம் எதுக்கு சொல்கிறோன்னா, சூரியன் பிரவேசிக்கக்கூடிய இடத்தை வைத்தும் நம்ம இந்த மாதத்தில் என்னென்ன இப்போ தமிழர் பண்பாடுல கலாச்சாரப்படி எத்தனை கோயில் வந்து எத்தனை ஆகம விதிப்படி நம்ம அந்தந்த மாதத்தை கொண்டாடுறோம். அப்போ அந்தந்த மாதத்துக்கான வழிபாட்டு முறைகளை நம்ம முறையாக எடுத்துக்கிட்டு வந்தாவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இத்தனை விஷயங்களை வந்து தெரியறதுக்கு இந்த மாதம் இந்த கோயிலுக்கு போனாதான் நமக்கு விமோச்சனம் அப்படிங்கிறத நம்ம நிறைய வந்து ஆலோசனை பண்ணணும். வைத்தியநாதன், வைத்தீஸ்வரர் அப்படின்னு எங்கே இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கேயா இருக்காரான்னு பாருங்கள். இல்லை மயிலாடுதுறை தான் போகணுன்னா போயிட்டு வாங்க. அல்லது வைத்தீஸ்வரர் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறார், இது போல் எங்கே இருக்கிறாருன்னு விசாரித்து அந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நல்ல சுவாமிக்கு வில்வமும் ஒரு மாலை வாங்கி சாத்தி வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. அன்னதானத்துக்கு 101 ரூபாயோ 500 ரூபாயோ அந்த கோயிலில் அன்னதானத்துக்குன்னு உங்கள் பேரை சொல்லி எழுதிட்டு வாங்க. சிறப்பான மாதமாக, அற்புதமான மாதமாக சிவன் எல்லாம் அள்ளி கொடுப்பார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.